மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்கள். என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், என்ன படித்தால் வாழ்க்கையில் நல்ல வேலை, நம்முடைய வாழ்க்கை சீராக அமையும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் 3 நட்சத்திரத்திற்கும் நம்ம படிக்கிற காலகட்டம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா 18 ஆண்டுகள் ராகு மகாதசை. அதாவது எப்படியும் ஒரு 4 வயசில் ராகு தசை ஆரம்பிச்சிடும். 22 வயது வரைக்கும் அப்போ படிப்பு காலம் முழுமையாக ராகு தசை. அப்போ ராகு அப்படிங்கிறது படிப்பை கெடுப்பாரா, படிப்பை கொடுப்பாரா இப்படின்னு ஒரு நமக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. ராகு அப்படிங்கிறது நீங்கள் எதை நோக்கி பயணம் பண்ணுறீங்களோ அதில் அவர் முழுமையாக ரொம்ப அற்புதமாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டினீர்கள் என்றால் ராகு பகவான் அந்த படிப்புக்குள்ளான விஷயத்தில் பல வெரைட்டிஸான உங்களுக்கு விஷயங்களை கொடுப்பார். அப்போது சில நேரங்களில் நம்ம இன்றைக்கி உள்ள மாயை உலகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ராகு தான் மாயை கிரகம். அப்போ ராகுக்கு வந்து நம்ம ஜாலியாக இருக்கணும், எப்பவும் ஜாலியாக விளையாடணும், அல்லது ஜாலியாக பொழுத போக்கணும், தூங்கணும், இல்லை செல்ஃபோனை 24 மணி நேரம் பார்க்கணும், தூங்காமல் கூட பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஏதாவது ஒரு கான்செப்டில் அப்படியே நம்ம மாறிட்டோம், அடிக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா படிப்பில் கவனம் சிதறல் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு புத்திசாலித்தனம் இல்லை, படிக்க முடியாது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய மூளையை முழுமையாக வேறு ஒரு இடத்துல அடிக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த ராகு திசை கொடுக்கும். சிலர் வந்து கேம்ஸ் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க, நல்லா படிக்கக்கூடிய பையனாக இருப்பான், ஸ்கூல்லேயும் நல்ல மார்க் எடுப்பான், ஆனால் கேம்ஸ் விளையாடிக்கிட்டே இருப்பான். ஒரு நம்மளுடைய அப்படியே அவன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஏற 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 அந்த கேம்ஸில் உள்ள நாட்டத்தினால படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புக்கை தூக்காமல் அதில் லைஃப் போகாமல் நம்ம அப்படியே இருந்து அந்த படிப்பு அப்படிங்கிறத நம்ம எதுக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்க்குள்ளே வர்றது. சிலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 10th நல்ல மதிப்பெண்கள் கூட எடுத்திருப்பாங்க, 11th 12th super group எடுத்திருப்பாங்க. அந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் இது மாதிரி விஷயங்களில் அடிக்ட் ஆகிறது, அல்லது காலேஜுக்குள்ளே போயிருப்பாங்க, ஒரு மெடிக்கல் காலேஜுக்குள்ளே கூட போயிருப்பாங்க, அங்கே போய் கெட்ட பழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே அடிக்ட் ஆகிறது இந்த ராகு தசை. ஆனால் இந்த அடிக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா 100% படிப்பு சூப்பர் சார். இதே மிருகசீரிடம் நல்ல சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து படிப்பில் மட்டும் படிப்பு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் உட்காந்துருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுடைய ஃப்யூச்சர் ரொம்ப சூப்பராக அருமையாக நல்ல ஒரு மெடிக்கலோ அல்லது இன்ஜினியரிங் காலேஜோ இல்லாட்டா நல்ல ஒரு உயர்ந்த துறை படிப்புகள் படித்து அவங்க அதில் சைன் பண்ணக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த 22 வயதுக்கு மேலே 16 ஆண்டுகள் குரு மகாதசை. அப்போது நம்ம எந்த படிப்பு படித்தாலும் அன்றைக்கி நல்ல ஒரு சைன், நம்ம வாழ்க்கை நம்ம சூப்பர், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும். நான் கூட ஒரு பெண்மணி எங்கிட்ட வந்து அடிக்கடி ஜாதகம் பார்ப்பாங்க, அந்த அவங்க மதுரையை சார்ந்தவங்க. அப்போது வந்து அந்த பொண்ணுக்கு ராகு தசை நடந்தது. ராகு தசை நடக்கும்போது கொஞ்சம் அவங்க வீட்டில் வந்து சூழ்நிலை வந்து அந்த குழந்தைய படிக்க விடாமல் ஆக்குச்சு. அதாவது அந்த குழந்தைகளுக்கு எந்த கெட்ட விஷயமும் கூட இல்லை, ஆனால் வீட்டு சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து படிக்க விடாம ஆச்சு. அம்மா இதையும் தாண்டி வீட்டு சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு, அல்லது நீ ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்த்துக்கிட்டு கூட படிமா, படிச்சேன்னா உன்னுடைய லைஃப் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த குழந்தை அதுக்கு தகுந்தால பெற்றோர்களை கஷ்டப்படுத்தாமல் பார்ட் டைம் ஜாப் படித்து நல்ல ஒரு சூப்பராக ஒரு இன்ஜினியரிங் முடித்து இன்றைக்கி யூஎஸ்ஏல கிரீன் கார்டோட பக்காவாக திருமணம் முடித்து தன்னுடைய வாழ்க்கையை அற்புதமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ராகு திசையில் ஒரு பையன் என்கிட்ட வந்தார். சார், அவன் வந்து கிட்டத்தட்ட சார் 12th வந்து கிட்டத்தட்ட நல்ல மதிப்பெண் சார். இன்றைக்கி அவனை வந்து அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜில் அவருக்கு வந்து துட்டெல்லாம் கொடுக்காம தான் சார் கிடச்சிது. ஆனால் போனதில் இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு வருஷம் அந்த பையன் நல்லா இருந்தான். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் உள்ள ஆளாகிறான். இதனால் வந்து படிப்பு ரொம்ப இதாகிட்டு இருக்குது. அந்த பையன்கிட்ட சைக்காலஜி பண்ணி பார்த்தாங்க, சைக்காலஜி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு பார்த்தாங்க, அஸ்ட்ராலஜி பார்த்தாங்க, ஆன்மீகத்தில் நிறைய பரிகாரங்கள் பண்ணி பார்த்தாங்க. அவன் அதை விட்டுட்டு வெளியே வரல. அவனுடைய வாழ்க்கை என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 32 வயதாகியும் எந்த வேலைக்கும் கூட அவன் என்ன செய்யலை, போகாமல் உட்காந்துட்டான். இப்படி நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த திசையில் நம்ம வாழ்க்கையினுடைய மையப்பகுதி இருக்குது. இதுக்கு பெற்றோர்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தம்ம பிள்ளைகள் வந்து சின்ன வயசுலேயே கொஞ்சம் அன்பை செலுத்தி நல்ல ஆதரவு, ஃபுல் ஆதரவு எங்கிட்ட இருந்தால் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய கொடுத்து வளங்க. அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், பைசா அவனுக்கு வந்து பாக்கெட் மணி அவனை நல்லா செலவழிக்க சொல்லி வளர்த்துறாதீங்க. ஏன்னா ராகு அப்படிங்கிறது வந்து மாய எண்ணங்களை, நமக்கு காசு இருந்ததுன்னா மாய எண்ணங்களுக்குள்ளே போகக்கூடிய ஒரு விஷயத்த கொடுத்துரும். எந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுறான் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சூப்பராக படிக்கலாம். நம்மளுடைய படிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ராகு திசையில் துர்க்கையினுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். பெற்றோர்கள் கண்டிப்பாக துர்க்கையினுடைய காயத்ரி எடுத்து படிங்க. பையனை அப்பப்போ ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை துர்க்கையை போய் வழிபட வச்சுட்டு வந்துட்டு வாங்க. அதே மாதிரி ராகு காலத்தில் துர்க்கையினுடைய வழிபாடுகள், அதே மாதிரி காளி அம்மனுடைய வழிபாடுகள் இந்த இடத்துல அவனை வந்து கவனச்சிதறல் இல்லாமல் கொண்டு போகும். அப்படி மட்டும் கவனச்சிதறல் இல்லை அப்படின்னா நீங்கள் நினச்ச படிப்பை, ஏன்னா ராகு தசை நம்ம நினச்ச படிப்பை படித்து அதில் ஒரு முன்னேற்றம் அடைகிறது தான் இந்த ராகு தசையினுடைய பலம். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் அந்த காலகட்டத்தில் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத, எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத, எப்படி படிக்க முடியும் அப்படிங்கிறத தசை ரீதியாக உங்களுக்கு விளக்கவே இந்த பதிவு. நன்றி. தெய்வீகம் Marimuthu 9842521669. இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.